வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹிஸ்புல்லா அமைப்புடைய சீஃப் ஹசன் நசருல்லாவை இஸ்ரேல் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. ஹசன் நசருல்லா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் மீது இஸ்ரேல் அதிரடியான தாக்குதல் வந்து நடத்தினாங்க. பேஜர்லாம் வெடிச்சு சதறிச்சு பார்த்தீங்களா? ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர்கிட்ட வந்து இறந்து போனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். சமீபத்தில் நடந்துச்சு. இப்போ அதனை தொடர்ந்து அடுத்த ஒரு அதிரடியாக அதனுடைய சீஃபையே போட்டு தள்ளியிருக்காங்க இஸ்ரேல் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹிஸ்புல்லா அமைப்புடைய சீஃப் ஹசன் நசருல்லா லெபனானுடைய கேபிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து தலைமறைவாக மறைஞ்சு வாழ்ந்து வந்திருக்காரு. ஏன்னா இஸ்ரேல் வந்து இவரை தேடி கிடந்திருக்காங்க, இவரை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. மறைந்து வாழ்ந்து வந்திருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து ஒரு இடத்துல ஒவ்வொரு சில நாட்கள் தான் இருப்பாராம், அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு தாவிடுவாராம் சேஃப்டிக்காக. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரான் இருக்கு பார்த்தீங்களா, ஈரான்ல ஏகப்பட்ட ஸ்பை இஸ்ரேலுக்கு வந்து இருக்காங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பை தான் அங்கே ஈரான்ல இருந்து தனக்கு பெற்ற அந்த தகவலின் அடிப்படையில் அந்த ஹசன் நசருல்லா இருந்த அந்த கோஆர்டினேட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து துப்பு செய்து அதை வந்து ஸ்பை பண்ணி அந்த கோஆர்டினேட்ஸ் இருக்கக்கூடிய இடத்த வந்து கேதர் பண்ணி இஸ்ரேலுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காரு அந்த ஸ்பை. அதன் பிறகு தான் அந்த ஹசன் நசருல்லா இருந்த இடத்த ஏர் ஸ்ட்ரைக் வந்து நடத்தியிருக்காங்க. அதுவும் என்ன குண்டு தெரியுமா? பங்கர் பஸ்டர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். பங்கர் பஸ்டர்ஸ் குண்டுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஹசன் நசருல்லா பூமிக்கு அடியில் 60 அடி ஆழத்துக்கு கீழே வந்து தலைமறைவாக இருந்திருக்காரு. பூமிக்கு மேலே இல்லை, பூமிக்கு அடியில் தலைமறைவாக இருந்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக அதெல்லாம் தெரிஞ்சு பங்கர் பஸ்டர்ஸ் குண்டு போட்டால் தான் அந்த பாதாளத்துக்கு கீழே கூட வந்து இருக்கக்கூடியவங்களையும் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து நடத்தியிருக்காங்க இஸ்ரேல் அமைப்பு, இஸ்ரேல் ராணுவம் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த பங்கர் பஸ்டர்ஸ் குண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் மேலே அந்த குண்டை வந்து வீசும்போது அந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து ஊடுருவி டிராவல் பண்ணுமா. டிராவல் பண்ணி தரைப்பகுதிக்கு வந்துருமா. தரைப்பகுதிக்கு வந்து அதன் கீழே ஏதாவது ஒரு பில்டிங் இருக்குது, ஏதாவது மறைமுகமாக ஏதாவது ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இந்த பூமிக்கு கீழேயும் ஊடுருவி அந்த இடத்த வந்து தாக்கி அழிக்க வல்லதான் அந்த பங்கர் பஸ்டர்ஸ் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹசன் நசருல்லா இப்போ எலிமினேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க இஸ்ரேல். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இப்போ லெபனான் மீது தரைவழி தாக்குதலை வந்து இஸ்ரேல் தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்களின் மீது இப்போ தரைவழி தாக்குதலை வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பெஞ்சமின் நேதன்யாகு அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி பிரைம் மினிஸ்டர் modi அவர்களும் பெஞ்சமின் நேதன்யாகு அவர்களும் நீண்ட நேரம் ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இது வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருடைய ஃபோன் கால், பெஞ்சமின் நேதன்யாகு அவர்களோட பேசுகிற அந்த ஃபோன் கால் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது வந்து டாபிக் ஒன்றுங்க. ஓகே, இது டாபிக் ஒன்று. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஹிஸ்புல்லா அமைப்புடைய சீஃப் ஹசன் நசருல்லா போட்டு தள்ளப்பட்டிருக்காரு.
அதுக்கு இந்தியாவில் மெஹபூபா முஃப்தி இருக்காங்க பார்த்தீங்களா, காஷ்மீரில் கட்சி வச்சிருக்காங்களே, அவங்க வந்து காஷ்மீர் கேம்பெயினை வந்து ஒரு நாள் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஹசன் நசருல்லாவுடைய அந்த மறைவையொட்டி ஒரு நாள் வந்து நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் எங்களுடைய கேம்பெயினை அப்படின்னு மெஹபூபா முஃப்தி வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, ஹசன் நசருல்லா ஏகப்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதலை வந்து நடத்தியிருக்காரு, அவருடைய மறைவுக்கு எதுக்காக வந்து மெஹபூபா முஃப்தி இப்படி ஒரு நாள் போஸ்ட்போன்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேட்க, பாஜக மெஹபூபா முஃப்தியுடைய பார்ட்டி கட்சியை சேர்ந்தவர்களிடையே டிபேட்ஸ் வந்து நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் லண்டன்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கடிதம் இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் மீது என்ன குற்றச்சாட்டு தெரியுமா முன்வைக்கிறாங்க? மெட்ரோ, சென்னை மெட்ரோ செகண்ட் ஃபேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்கு மத்திய அரசாங்கம் நிதியை கொடுக்க மாட்டேது, நிதியை வந்து விடுவிக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் முதலமைச்சர் வந்து டெல்லி போயிருந்தார்ல, அப்போ பிரைம் மினிஸ்டரை சந்திக்கும் போது அந்த சென்னை மெட்ரோக்கான நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருந்தாரு. பாஜக அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அந்த கடிதத்தில்? சென்னை மெட்ரோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட், மத்திய அரசாங்கத்துடைய நிதி பங்களிப்புல உருவானது தான் சென்னை மெட்ரோவுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ். சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்டுடைய ப்ராஜெக்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவித்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் நிதி பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஆனால் மாநில அரசாங்கம் அவங்களுடைய பாலிடிக்ஸை இதில் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. மத்திய அரசாங்கம் நிதியை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அவங்க அரசியல் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். கடன் வாங்க முயற்சி பண்ணுறாங்க, யாரும் தமிழக அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்கவும் தயாராக இல்லை. அதனால இந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்குல்ல, அது அப்படியே ரொம்ப ஆமை வேகத்தில் வந்து நகர்ந்துக்கு இருக்கு. டோட்டல் ப்ராஜெக்ட் எவ்வளோ அப்படின்னா 63,246 கோடி. அதில் ஒரு பங்கு கூட மாநில அரசாங்கம்னால அந்த ஃபண்டை வந்து திரட்ட முடியலை, கடனாக கூட அவங்களால வந்து வாங்க முடியலை. திமுக அரசாங்கத்துடைய பாலிடிக்ஸு இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியுது. அவங்க இதை வச்சு இந்த மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸை வச்சு அரசியல் பண்ணணும் மட்டும்தான் நினைக்கிறாங்களே தவிர அதை உருவாக்கணும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையிலேயே நினைக்கல. ஆனால் சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மக்களுக்கு அது ஒரு பெரிய பயனாக இருக்கும். அதனால மத்திய அரசாங்கம் எவ்வளவோ நல்லது வந்து இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கு. 10,76,000 கோடி ரூபாய் அளவுக்கு மத்திய அரசாங்கம் லாஸ்ட் 10 இயர்ஸ்ல தமிழ்நாட்டுக்கு பல ப்ராஜெக்ட்ஸை வந்து கொடுத்துருக்கு. அதோட சேர்த்து இந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்குல்ல, அதற்கு மத்திய அரசாங்கம் உங்களுடைய நிதி பங்களிப்பை வந்து கொடுங்க. ஒரு 50% வந்து மத்திய அரசாங்கம் நிதி பங்களிப்பை கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து டக்குன்னு வந்துடும், திமுக அரசாங்கம் வாயிலே வடை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அவங்க இப்படி இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸை கொண்டு வர மாட்டாங்க. மத்திய அரசாங்கத்துடைய சப்போர்ட் இல்லாமல் அவங்களால கொண்டே வர முடியாது. சும்மா ஒரு கெத்து அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வர முடியாமல் அந்த ப்ராஜெக்ட் அப்படியே இருக்குது. அதனால் மத்திய அரசாங்கம் ஒரு 50% அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நிதி பங்களிப்பை வந்து கொடுத்து சட்டுப்புட்டுன்னு அந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸை வந்து முடிச்சிங்கன்னா டக்குன்னு நம்ம மக்களுக்கு பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. லண்டன்ல இருந்து கடிதம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே, ரொம்ப மிக முக்கியமான ஒரு மூவாக நான் பார்க்குறேன். ஏன்னா BJP யை சேர்ந்த ஸ்டேட் பிரசிடென்ட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு 50% நிதி பங்களிப்பை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. டெஃபினட்டாக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து மிஸ் பண்ணுது. அவர் வந்து லண்டனில் இருக்கார். இங்கே இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த ஒரு மாதம் வந்து இப்போ லண்டனில் இருக்காரு. இந்த ஒரு மாசத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இருந்திருக்கும். இப்போ ரொம்ப போராக இருக்குது. ஓகே, இன்னும் 2 மாசத்துல திரும்பி வருவார். அதன் பிறகு அதிரடிகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.